தமிழகம் முழுவதும் கனிமவளத்துறையின் கீழ் இயங்கும் மலை குவாரிகள் மற்றும் கிரஷர்கள் என அனைத்திலும் நடைபெறும் முறைகேடுகள், ஊழல்கள், லஞ்சம் லாவண்யம் குறித்து பலமுறை கனிமவளத்துறை அதிகாரிகள் மற்றும் கனிமவளத்துறை அமைச்சர் என மனு வாயிலாக புகார் தெரிவிக்கப்பட்டது. இந்த அரசு அமைந்து 3.5 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் எவ்வித நடவடிக்கைகளும் இல்லாத பட்சத்தில் முதல்வர் அவர்களின் கவனம் ஈர்க்கும் பொருட்டு 2 ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என நடத்தியும் எவ்வித முன்னேற்றமும் இல்லை. இதன் காரணத்தினால் கனிமவளத்துறையில் நடைபெறும் ஊழல் மற்றும் கடந்த வாரம் புதுக்கோட்டையில் நடைபெற்ற சமூக ஆர்வலர் படுகொலை குறித்து ஊடகங்களின் வாயிலாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்திட வேண்டும் என்பது குறித்து தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில தலைவர் யுவராஜ் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் மலையை குடைந்து எடுக்கும் பணிகளில் பல்வேறு முறைகேடு நடைபெற்று வருகிறது. நீர்வளத்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் என முதல்வர் வரை கடிதம் கொடுத்துவிட்டோம். மலைகளில் உடைத்தெடுக்கும் பணிகளில் தமிழகத்தில் கையில் எழுதப்படும் பில்கள் தான் கொடுக்கப்பட்டு வருகிறது. குவாரி உரிமையாளர்கள், அதிகாரிகள் சீல்களை அவர்களே இந்த பில்களில் போட்டு விடுகிறார்கள். இ-வே பில் வேண்டும், கம்ப்யூட்டர் பில் வேண்டும் என கேட்கிறோம் என கூறினார். 2021 ஜூன் மாதம் பிறகு குவாரிகள் ஏதும் புதுப்பிக்கவில்லை எனவும், மலையை உடைக்க வெடிமருந்து அரசுதான் தருகிறது எனவும், தமிழகத்தில் 5000 கிரஷர்கள் அனுமதி இல்லாமல் இயங்குகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் 296 கிரஷர் உள்ளது. ஆனால் வெறும் 20 கிரஷர் மட்டும்தான் அனுமதித்தனர். நாங்கள் புகார் மனு அளிக்கும் போது ஆணையர் மாற்றப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 150 மலை குவாரிகளில் கர்நாடக மாநிலத்தில் இருந்து வந்து நாள் ஒன்றுக்கு 1 லட்சம் டன் கனிம வளங்கள் கர்நாடக மாநிலம் எடுத்துச் செல்லப்படுகிறது என தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவாரி ஸ்டோன் என்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் குவாரியில் ஒரு மணி நேரத்திற்கு 500 டன் அரைக்கும் இயந்திரங்கள் உள்ளது. அங்கே உள்ள அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள் என தெரியவில்லை. கனிம வள அதிகாரிகளை கேட்டால் சுற்றுச்சூழல் அதிகாரிகளை கேட்க சொல்கிறார்கள். மாவட்ட ஆட்சியரை கேட்டால் கனிம வளத்தை காட்டுகிறார்கள் என தெரிவித்தார். குவாரிகளுக்கு எந்த விதிமுறையும் அரசு கொண்டுவரவில்லை என தெரிவித்தார். ஆனால் குவாரிகளில் கனிம வளங்களை எடுத்து செல்லும் லாரி ஓட்டுநர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அரசு ஏன் இதை முறைப்படுத்தவில்லை? தமிழக கனிம வளங்கள் பிற மாநிலங்களான கர்நாடகா, கேரளா இடத்திற்கும் பிற நாடுகளுக்கு எடுத்துச் செல்கிறார்கள் என கூறினார். இதை தடுக்க யாரும் இல்லை என கூறினார். இதை தடுக்க லோக் ஆயுக்தா குழுவை 10 மாவட்டங்களில் அமைக்க வேண்டும். ஒயிட் எம் சாண்ட் இப்போதும் எங்கேயும் கிடைக்கவில்லை. அதற்கும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அனுமதிக்க வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அனுமதி இல்லாமல் தான் குவாரி இயக்கியது. அரசே ஏன் குவாரியை ஏற்று நடத்தக்கூடாது எனவும், ஒரு மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய கனிம கொள்ளையை அரசு தடுக்க முடியவில்லை என தெரிவித்தார்.
இந்த ஒயிட் எம்சாண்ட் வருது, அந்த வாகனத்தை பிடித்து இது சந்தேகம் இருக்குன்னு சொல்லி உள்ளே போடுறாங்க.
பர்மிட்டு அவங்க இந்த மாதிரி பர்மிட்டு கொடுக்கறது ரெனியூவல் அவங்களுடைய பொறுப்பு தான், அதிகாரி பொறுப்பு தான். டிரைவரு டேட்டு டைமு வண்டி நம்பர் தான் பார்ப்பாங்க. ஆனால் இதில் இருக்கிற மற்ற நம்பர் பழுது எது இருந்தாலும் லாரி ஓனரோ லாரி உரிமையாளரோ ஓட்டுநர் தான் பொறுப்புன்னு எங்களை நேரடியாக எடுத்துகிட்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க. இப்படி தான் இப்போ நடந்துட்டுருக்கு. ஆகவே இதெல்லாம் வந்து நம்ம தடுக்கணும். ஏன் இந்த பில்லில் தவறு செய்கிற க்ரஷர் ஓனர் இது வரைக்கும் யாராவது அரெஸ்ட் ஆகிருக்காங்களா? ஏதா க்ரஷர் நீங்கள் இப்போ ரீசெண்டாக இந்த இப்போ மர்டர் ஆச்சுல்ல, போனால் அந்த குவாரி அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னே திருநெல்வேலியில் சரிஞ்சு மிஷின் உந்தது, போனால் அந்த குவாரியில் அதிகம் எடுத்துட்டாங்கன்னா. காஞ்சிபுரத்தில் நடந்தது, அங்கே போனால் எந்த க்ரஷரு எந்த குவாரி நீங்கள் விபத்து நடந்த பிறகு போனால் அது அனுமதி இல்லை, இல்லை பர்மிஷன் இல்லை, அதிகம் எடுத்துட்டாங்க தான் வருது. ஏன் இதை முன்கூட்டியே நீங்கள் ஏன் இதை செக் பண்ண மாட்டீங்க அப்படின்றது தான் எங்களுடைய கேள்வி. ஆகவே இந்த மாதிரி இந்த டிரைவரு வந்து எங்கள் டிரைவரை பிடிச்சி சூசைட் ஆகிடுறாரு டிரைவரு. ஆகவே தான் இந்த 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 ராயல்ட்டி வசூலில் வந்து அரசுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பு ஏற்படுது. ஆகவே உடனடியாக தமிழகத்தில் இருக்கிற எல்லா மலைகளையும் நிறுத்த வேண்டும். நிறுத்தி ஆய்வு செய்து ஏன் அரசு இதை பண்ண மாட்டேங்குது? அரசு எதுக்கு எடுத்து இதை பண்ணல? இது வரைக்கும் அரசு கிட்ட 15 ஆண்டுக்கு முன்னாடி அரசு கிட்ட இருந்தது மலைகள்லாம். இப்போ ஏன் அரசு எடுத்து பண்ணல? அரசு எடுத்து இதை நடத்துறதுல என்ன இருக்கு? ஒன்றுமே இல்லை. 40,000 கோடி டிரான்சாக்ஷன் ஆகுது மெட்டீரியல் தமிழகத்தில், அதாவது இந்தியா முழுக்க. ஆனால் அதை ஒரே நாளில் மோடி என்ன பண்ணாரு, எல்லா செக் போஸ்ட்டும் எடுத்துட்டு 1,70,000 கோடி இன்னைக்கு ஜிஎஸ்டி வருவாய் வருது. எப்படி அவர் ஒரே நாளில் எல்லா செக் போஸ்ட்டும் எடுத்துட்டு பண்ண முடியும்? இன்னைக்கு ஒருத்தராவது ஜிஎஸ்டி பில் இல்லாத எடுத்துட்டு போக முடியுமா? இப்படி இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு மூலையில் நடக்கிற ஒரு மாவட்டத்தில் நடக்கிற கனிம கொள்ளையை தடுக்க முடியலன்னா எப்படி? எப்போ பாரு நாங்கள் இதே சொல்கிறோம், ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறோம்னு முதல்வர் நினைக்கூடாது. இதை எடுத்துக்கிட்டு இது ஒரு வருவாய் வரக்கூடிய ஒரு துறை, இதனால் கட்டிடங்கள் சரியாக வரும். எவ்வளோ ஊரில் இது மாதிரி மலையை உடச்சி எடுக்கிறாங்க சொல்லுங்கள்? எல்லாம் சீ சாண்டே தரம் பார்த்து பிரித்து வாஷ் பண்ணி தான் கொடுக்குறாங்க மலேசியா விட்டு வெளிநாட்டுல எல்லாம். இன்னும் 30 ஆண்டு ஆச்சுன்னா நம்மளுக்கு 30 ஆண்டுக்கு அப்புறம் மலைகளே இருக்காது. பெரிய பெரிய ஆபத்து ஏற்படக்கூடிய சூழல் வருது. யாராவது போய் பார்க்க முடியுதா?
ஆகவே இந்த மாவட்டத்தில் இப்போ ஒரு ஒரு மாவட்டமாக கடிதம் கொடுக்குற, ஒரு மாவட்டத்தில் 162 க்ரஷர் இருக்குது. ஆனால் 20-25 பேருக்கு தான் நீங்கள் பில்லு கொடுக்குறீங்க. மீதியெல்லாம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடக்குது, செங்கல்பட்டு நடக்குது. ஆகவே மீண்டும் மணல் எப்படி இடி மூலியமா 4 மாவட்ட ஆட்சியர் இடி டெல்லிக்கு போனாங்கல்ல, அது மாதிரி இந்த கனிமவளத்துறையில் இருக்கிற அனைத்து மாவட்டம், இது வந்து மணலாவது 4 மாவட்டம் தான், எல்லா மாவட்டத்திலையும் முறைகேடு நடைபெறுது. கிருஷ்ணகிரி ஆகட்டும், புதுக்கோட்டை ஆகட்டும், சேலம் ஆகட்டும், திருநெல்வேலி ஆகட்டும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், எல்லா மாவட்ட ஆட்சியரும் இடி முன்னாடி போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அவ்வளோ பெரிய ஆபத்தோ அவ்வளோ பெரிய முறைகேடோ நடைபெறுது. ஆகவே தமிழக அரசு 10 மாவட்டத்தில் லோக் ஆயுக்தா உருவாக்க வேண்டும். அதன் மூலம் நாங்கள் வந்து அங்கே போய் மனு கொடுக்கறதுக்கு வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். இல்லைன்னா நாங்கள் வந்து எங்கேயுமே போக முடியல, முதல்வரை சந்திக்க முடியல, எங்கே மனு கொடுத்தோம் எந்த நடவடிக்கை இல்லை, அதிகாரிகளை மீது நடவடிக்கை எடுக்கணும்னா எங்களுக்கு லோக் ஆயுக்தா முறையாக செயல்படணும்னு கேட்டுக்கிறோம்.
மேஜிஸ்ட்ரேட் வீட்டில் மேஜிஸ்ட்ரேட் வீட்டில் அனுப்பிச்ச.
அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து கவர்னர் மாளிகை நோக்கி நடைப்பயணம் போகிறது தான் முடியும். வேறு எங்களுக்கு எதுவும் தெரியல. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் இந்த உத்தரவெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த 4500 5000 க்ரஷர் இல்லாமல் இது வந்து நம்ம ஊருக்கு எடுக்கக்கூடிய கனிமங்கள். இதில் மிக மோசமானது எதுன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 120லேருந்து 150 மலைகள் கோரை விட்டுருக்காங்க ஏலம். அதில் 70 மலை ஓசூர்லேயே இருக்குது. இன்னும் அவ்வளோ அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு என்ன நடக்குதுன்னா, கர்நாடகாவில் இருக்கிறவங்க வந்து அங்கே க்ரஷர் போட்டு நம்ம மலையை ஒடிச்சு டெய்லி 4000 லாரி கனிமங்கள் போகுது. அதாவது 1,00,000 டன்னு கர்நாடகாவுக்கு போகுது. அங்கேருந்து நம்மளால் ஒரு 750 மில்லி தண்ணி எடுத்துகிட்டு வர முடியாது. எவ்வளோ செக் போஸ்ட் இருக்குது, எடுத்துகிட்டு வர முடியுமா? யாராவது காரில் கூட எடுத்துகிட்டு வருவோம் மாதிரி, சொந்த காரில் கூட எடுத்துகிட்டு வருவோம். அவ்வளோ செக் போஸ்ட் இருக்குது. ஆனால் இங்கேருந்து 1,00,000 டன்னு கனிமம் டெய்லி போகுது. அங்கே இருக்கிற ஆட்சியரை கேட்குற, அங்கே இருக்கிற ஒரு ஒரு க்ரஷர்லேயும், அதாவது TPH ton per hour, ஒரு டன்னுக்கு 500 ஒரு ஹவருக்கு 500 டன் அறக்கக்கூடிய மிஷின்லாம் இருக்குது. இந்தியாவிலே எங்கேயும் கிடையாது, இங்கே தான் இருக்குது. ஆனால் மாவட்ட ஆட்சியருக்கு தெரியுமானா போய் பார்த்துருப்பாங்களா? இல்லை. இங்கே செங்கல்பட்டில் இருக்குது ஒரு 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 ஸ்டோன் குவாரி ஒன்று, ஸ்ரீவாரி ஸ்டோன்ஸ்னு பழைய அமைச்சர்து செங்கல்பட்டில் இருக்குது. அங்கேயோ ஒரு ஹவருக்கு 500 டன் அறக்கூடிய இயந்திரம்லாம் இருக்குது. இந்த மாவட்ட ஆட்சியருக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. போய் பார்த்துருப்பாங்களா?
அது மாதிரி அரைக்கிறதுனால இன்னைக்கு கர்நாடகாவுக்கு ஒரு நாளைக்கு 1,00,000 டன்னு போகுது. அங்கே இருக்கிற அதிகாரிலாம் என்ன பண்ணுறாங்க? தாசில்தார் என்ன பண்ணுறாங்க? ஆர்டிஓ என்ன பண்ணுறாங்க? கலெக்டர் என்ன பண்ணுறாங்க? கனிம வளத்துறையை போய் கேட்டால் நாங்கள் அனுமதி கொடுக்கல, பொல்யூஷன் தான் அனுமதி கொடுத்துன்றார். நேற்று கனிமவளத்துறை டைரக்டர் கேட்டால் நீங்கள் போய் பொல்யூஷனு கேளுங்கன்னு நான் சொன்னேன். பொல்யூஷன் அதிகாரி கேட்டால், சார் நான் அங்கே பொல்யூட் ஆகிறது தான் என் வேலை, இந்த கனிமம் என் வேலை இல்லைன்றார். அதுக்கப்புறம் கலெக்டரை போய் கேட்டால் கனிம வளத்துறையை கேளுன்றாங்க. கனிம வளத்துறை திருப்பி என்ன பண்ணுறாங்க, பிடபிள்யூடி கேளுன்றாங்க. இப்போ பிடபிள்யூடி கேட்டால் நீர்வள ஆதாரத்தை கேளுன்றாங்க. இப்படி நடக்குது. இதெல்லாம் இதில் என்ன முக்கியமானது என்னன்னா, சட்டமே இது வரைக்கும் அரைச்சி எடுக்கிற இந்த 5000 க்ரஷருக்கு இது வரைக்கும் ரூல்ஸே ஃப்ரேம் பண்ணல. இந்த அரசாகட்டும் கடந்த அரசாகட்டும் ரூல்ஸே இல்லைன்னா எப்படி தயாரிக்கிறதுக்கு சட்டத்திட்டம் வேணும்ல. ஒரு கனிமத்தை தயார் பண்ணுறான்னா அவன் முறையாக தயார் பண்ணலன்னா அவனுக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை, அவனுடைய நிறுவனம் மூடப்படும். ரூல்ஸே ஃப்ரேம் பண்ணாத போகிறான். எதுக்குன்னா இந்த மலையை உடைக்கிற ஊழலை மறைக்கிறதுக்கு க்ரஷருக்கு ரூல்ஸே ஃப்ரேம் பண்ணல. ஏன்னா இங்கே ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணி இவன் பில் போட்டான்னா அப்போது மலைக்கும் இதுக்கும் ஆடிட்டிங்கில் ப்ராப்ளம் வந்துடும்னு இது தொடர்ச்சியாக எல்லாமே படித்த அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், ஐஏஎஸ் படித்தவர், எஸ்பி, ஐபிஎஸ் படித்தவர், அதுக்கப்புறம் எல்லாம் grade chief engineer, PWD chief engineer, joint director, எல்லாம் படித்த அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து செய்கிற இந்த முறைகேடு. இதில் எங்கே நாங்கள் வரோன்னா, இவர்களே திருடுகிற கனிமத்தை எடுத்துகிட்டு போகிறது எங்கள் லாரி தான் தேவைப்படும். அப்போ லாரி போனால் என்ன சொல்கிறாங்க, லாரிக்கு பில்லு வேணும். ஏற்கனவே நீதி அரசர் உத்தரவு இருக்குது, இந்த ஃபினிஷ்டு ப்ராடக்ட் மலையை உடைக்கிறது, அங்கேருந்து க்ரஷருக்கு வர்றது, க்ரஷருக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அவன் அரைச்சி நாங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம் ஜிஎஸ்டியோட. எங்களை பிடிச்சி 379 and 431 எங்கள் ஓனரோ டிரைவரோ சிறைக்கு போகிறாங்க. அதாவது பேலபிள், பேலே கிடையாது, நான் பேலபிள் செக்ஷன் இதுக்கு இருக்குது. அதாவது சட்ட ஏற்றல கனிம வளத்துறையில் 3 M cube 9 M cube தான் மெட்டீரியல் கொடுக்கறதுக்கு சட்டம் இருக்குது. 3 டன்னு, 3 அதாவது 3 யூனிட்டு ஒரு 15 டன்னு வரைக்கும் ஏற்றதான் சட்டம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இப்போ ஒரு நீதி அரசர் வீட்லேயோ இல்லை முதல்வர் வீட்லேயோ இல்லை செக்ரட்டரியேட்லேயோ ஒரு கிச்சனோ டாய்லெட்டோ ஆல்ட்ரு பண்ணோன்னு ஒரு 100 குழி எம்சாண்ட் எடுத்துகிட்டு வந்தால் அதுக்கு சட்டமே இல்லை. கிலோ தமிழகத்தில் கனிமங்கள் வெட்டி எடுப்பதில், மலைகள் உடைப்பதில் கோடிக்கணக்கான முறைகேடோ ஊழலோ அரசுக்கு இழப்பு ஏற்படுது. அதுக்கு முழு காரணம் என்னன்னா, 4000லேருந்து 5000 கிரஷர்கள் எந்த அனுமதி இல்லாத கனிமங்களை அரைக்கப்படுது. இது இல்லாமல் கம்ப்யூட்டர் பில்லு இல்லாமல் இது மாதிரி ஒயிட் பேப்பர் பில்லு வச்சு இது மாதிரி இன்னும் கையிலே எழுதுனால்தான் இந்த கோடிக்கணக்கான ரூபாய் முறைகேடு. இதில் தமிழகத்தில் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு இல்லாமல் கிருஷ்ணகிரி வழியாக ஒரு நாளைக்கு 1,00,000 டன்னு கனிமங்கள் கர்நாடகாவுக்கு போகுது, கேரளாவுக்கு 2000 லாரி போகுது. இதெல்லாம் தடுத்தாவே அரசுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வரும். இதுக்கு முழு பொறுப்பு கனிம வளத்துறை அதிகாரிகளோ மாவட்ட ஆட்சியரோ பொறுப்பேற்றுக்க வேண்டும். இந்த கனிம கொள்ளையை தடுக்க வேண்டி நாங்கள் மாண்புமிகு துரைமுருகன் கனிம வள அமைச்சர்கிட்ட இருந்து மாண்புமிகு முதல்வர் இந்த பொறுப்பை ஏற்று கனிம கொள்ளையை தடுத்து இதை வந்து நீர் அதாவது நிதி ஆதாரத்துறையை இதை மாற்றி இதில் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா எந்த அனுமதி இல்லாமல் எந்த ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணாத இவ்வளோ எம்சாண்ட் தயாரிக்கப்படுது. இதனால் முறைகேடான எம்சாண்ட், தரமற்ற எம்சாண்டு வீடு கட்டுபவர்கள் தரமாக இல்லை, அரசுக்கு இழப்பு, கனிம கொள்ளை, உயிரிழப்பு, மர்டர் நடக்குது. இது இல்லாத நாங்கள் பணம் கொடுத்து வாங்கிட்டு வர ஒரு ப்ராடக்ட், இது வந்து தயார் பண்ண பிறகு ஒரு ப்ராடக்ட் ஜெல்லியோ எம்சாண்டோ ப்ராடக்டை எடுத்துட்டு வர எங்களுக்கு பணம் கொடுத்து ஜிஎஸ்டியோட வர எங்களுடைய ஓட்டுநரோ உரிமையாளரோ குற்றவாளின்னு எங்களை ஜெயிலில் போட்டு நான் பெயிலபிளில் போடுறதுனால நாங்கள் பாதிக்கப்படுறோம். ஆகவே இதன் மூலியம் அரசு இந்த கனிம கொள்ளையை தடுக்க வேண்டும். இல்லைன்னா 30 ஆண்டுக்கு அப்புறம் எந்த மலையும் இருக்காது. இப்போ அவ்வளோ மலைகள் உடைக்கப்படுது, கோடிக்கணக்கான ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்படுது. கொள்ளையை உடனடியாக முதல்வர் தலையிட்டு தடுக்க வேண்டும். இல்லைன்னா 10 மாவட்டத்தில் லோகாயுக்த அமைப்பை உருவாக்க வேண்டும் நாங்கள் மனு கொடுப்பதற்கு. அப்படியோ மார்ச் மாதத்துக்குள்ளே இந்த கனிம கொள்ளையை தடுக்கவில்லை என்றால் நாங்கள் கிண்டியை நோக்கி, கவர்னரை நோக்கி நடைப்பயணம் போவோம் என்பதை தெரியப்படுத்துவோம்.